Tamil cinema வில் திரையரங்குகளை கட்டியடித்து கொண்டாடப்பட்ட நடிகர்களில் ஒருவர் Captain Vijayakanth. அவரது அழுத்தமான நடிப்பு, ஜனநாயக குரல் மற்றும் பங்களிப்புகள் காரணமாகவே ரசிகர்கள் அவரை மனமாற நேசித்தனர். பின்னர் அரசியலில் ஈடுபட்ட காரணத்தினால் அவர் திரையுலகை விட்டு விலகினார். அரசியல், சினிமா என இரண்டிலும் முன்னேறிய இவர் கடந்த 2023இல் காலமானார். அவரைத் தொடர்ந்து அவரது இளைய மகன் Shanmugapandian 2015ஆம் ஆண்டு சகாப்தம் படத்தின் மூலம் ஹீரோவாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். பின்னர் மதுர வீரன் உள்ளிட்ட படங்களில் நடித்தார். சமீபத்தில் அவரது நடிப்பில் வெளியாகிய படம் Padaithalaivan. அறிமுக இயக்குனர் அன்பு இயக்கிய இப்படத்தில் Kasthuri Raja, Munishkanth, Yamini Chander ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். மேலும் AI தொழில்நுட்பத்தின் உதவியுடன் மறைந்த Captain Vijayakanth ஒரு சில காட்சிகளில் காணப்பட்டார். இது ரசிகர்களை நெகிழ வைத்தது. இளையராஜா இசையமைத்திருந்தார். தற்போது திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருக்கும் Padaithalaivan திரைப்படம் வெளியான 4 நாட்களில் உலகளவில் ரூ. 4.2 கோடி வசூல் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.